ஐயா, என் பேர் சந்துரு ஐயா.
பேசுங்க தம்பி.
ஐயா, நான் அரக்கோணம் தொகுதியிலேருந்து பேசுறேங்க ஐயா. நான் சொந்தமாக ஒரு யூடியூப் சேனல் வச்சுங்களேன் ஐயா, ஏடிஎம்கேன்ட்டு.
ஆ
அதில் ஒரு 3000 பேர் என்னால் இன்னைக்கு அதிமுகவுக்கு ஓட்டு வாங்கி கொடுக்க முடியும் ஐயா.
ஆ
அரக்கோணம் தொகுதியில சூரவி அவர்கள் வந்து எப்பயுமே ஜெயிப்பார், அதிமுக வெற்றி பெற்று தான் கொடுப்பாரு.
ம்
அவர் வந்து ஊர்வலம் வந்து எல்லா ஊருக்கும் மாசத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை கரெக்டாக வந்து போறாரு ஐயா.
ம்
அந்த மாதிரி எல்லா எம்எல்ஏவும் இந்த மாதிரி பண்ணா ஈஸியா ஏடிஎம்கே ஜெயிக்க வைக்க முடியல ஐயா.
ம் சரி, சொல்லுங்க. இன்னும் வேற ஏதாவது இருக்கா? அவ்வளவுதானா?
அவ்வளோதாங்க ஐயா. நான் பிஎஸ்ஜி இப்போ எனக்கு 17 வயசு தான் ஆகுது. சரிங்க ஐயா. நான் கோயம்புத்தூர் பிஎஸ்ஜி பாலிடெக்னிக்ல படிக்கிறேன் ஐயா.
கோயம்புத்தூர் பிஎஸ்ஜி பாலிடெக்னிக்ல படிக்கிறீங்களா? சரி
ஆமாங்க ஐயா, 17 வயசு தான் ஐயா ஆகுது.
சரி சரி, தொடர்புல இருங்க,
சரிங்க, ஓகேங்க ஐயா.
தொடர்புல இருங்க. கொஞ்சம் உங்க நண்பர்களை எல்லாம் ஒருங்கிணைச்சு நல்லா செயல்படுங்க தம்பி.
அதான் ஐயா, இன்னைக்கு என்னால 3000 பேர் தமிழ்நாட்டுல இருந்து என்னால வாக்கு வாங்கி தர முடியும் ஐயா.
சரி,
ஐயா இப்ப ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா நான் ஒரு 2-3 மீட்டிங் உங்களோட அட்டன் பண்ணியிருக்கேன் ஐயா.
ஆ
2-3 மீட்டிங்லையும் எனக்கு பேச வாய்ப்பு அளிச்சிருக்கீங்க, நானும் பேசியிருக்கேன்.
ஆ
நான் தொடர்ந்து வலியுறுத்துற ஒரே கருத்து, நம்ம கட்சிக்கு முதன்மையான தேவை வந்து பொதுச் செயலாளர் வேணுயா.
ஆ
அது aiadmk அடிப்படை தொண்டர்களால் மட்டுமே அதை தேர்ந்தெடுக்கப்படணும்யா.
ஆ
ஒரு கவுன்சிலிங்லயோ ஒரு நீங்க சொன்னது மாதிரி 4 ரூம்ல உட்காந்துட்டு 4 பேர் சேர் போட்டோ தேர்ந்தெடுக்க கூடாதுயா.
ஆ
அது நம்மளுடைய தோல்விக்கு முக்கியமான காரணம் இந்த மாதிரியான ஒரு வலிமையான பதவி இல்லாததான் ஐயா.
ம்
நமக்கு சிம்டம்ஸ் வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடியே காட்டின. இப்போ ஊரக உள்ளாட்சி அமைப்புல நம்ம ஏடிஎம்கே வந்து மிகப்பெரிய தோல்வியை அடைஞ்சிச்சு.
ம் அப்படியே தொடர்ந்து பேசிட்டு இருங்க, தொடர்ந்து பேசுங்க, நீங்க பேசுங்க.
ஆனா நம்ம ஆளுங்கட்சியா இருக்கையில DMK ஊரக வளர்ச்சியில எலெக்ஷன் நடக்கையில அவங்க 45% மேல ஜெயிச்சாங்க நகர்ப்புற உள்ளாட்சியில. ஆனா நம்ம வந்து இப்போ அந்த இடத்துல இல்ல. அதுக்கப்புறம் வந்த எம்பி எலெக்ஷன்ல நமக்கு மிகப்பெரிய தோல்வி. நம்ம ஃபர்ஸ்ட் அப்பவே முழிச்சிருக்கணும், அப்பவும் முழிக்கல. அதுக்கடுத்து வந்த எம்பி எலெக்ஷன்லயும் நமக்கு அந்த தோல்வி கிடைச்சு. அப்பவாவது நம்ம அதை மறுபடியும் மறுபரிசீலனை செஞ்சிருக்கணும், அப்பவும் செய்யல. இடைத்தேர்தல் வந்து அந்த 18 தினகரன்களோட 22 எம்எல்ஏக்கள்லையும் நமக்கு ஒரு மிகப்பெரிய தோல்வி தான் கிடைச்சு, அப்பவும் நம்ம அதை செய்யல. அதனால நான் இப்போ மீண்டும் மீண்டும் வலியுறுத்துறது என்னன்னா, அந்த பொதுச் செயலாளருக்கான எலெக்ஷன் நடத்தி அதற்கு ஒரு வலிமையான ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கணும்யா. அதுதான் என்னுடைய பிரதான கோரிக்கை. இதை நான் 2-3 ட்ரிப்பு நான் வலியுறுத்திக்கிட்டு தான் இருக்கேன்.
ம்
நீங்க ஒருங்கிணைச்சு இந்த மாதிரி ஜூம்ல ஒருங்கிணைச்சு பண்றது ரொம்ப நல்ல விஷயம். நிறைய பேர் நான் சில நேரங்கள்ல தான் என்னால பார்ட்டிசிபேட் பண்ண முடியுது, சில நேரங்களில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியல.
ம்
அதனால என்னோட பிரதான கருத்து இதான்.
வணக்கண்ணே.
வணக்கம்.
கேக்குதாண்ணே?
கேக்குது கேக்குது, பேசுங்க.
இந்த சொத்து வரி வந்து அதிமுக ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அது நல்ல விஷயம் தான் ஆர்ப்பாட்டம் பண்ணது. அந்த இந்த திமுக வந்து சொத்து வரி உயர்த்தினது வந்து அந்த தேர்தல் அறிக்கையில சொல்லவே இல்லை. சொல்லாம திருப்பி சொல்லாததை செய்வோம்னாங்க, செஞ்சுட்டாங்க திருப்பியும். அதுக்கப்புறம் வந்து அந்த பெட்ரோல் டீசல் விலையை வந்து இன்னும் குறைக்கிறேன் குறைக்கிறேன்னு சொல்லிட்டு இன்னும் குறைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு விஷயம் வந்து இந்த பொதுச் செயலாளர் தீர்ப்பு வந்து நாளைக்கு சொல்றேன்னாங்க. நாளைக்கு சொல்றேன்னு நாளைக்கு சொல்ல மாட்டாங்க, அதனால தள்ளி போயிட்டு அந்த விஷயம். அதான் என்னோட கருத்து.
சரி, நல்லா பேசி பழகிட்டேன். கரெக்டா அந்த டிபிக்கல் பொலிட்டிக்கல் மோடுக்கு வந்துட்டேன். வணக்கண்ணே அப்படின்னு ஆரம்பிக்கிற அளவுக்கு வந்துட்டேன்.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
அவ்வளவுதான், இப்ப ட்ரெயின் ஆயிக்க அப்படியே.
சரிங்கண்ணே.
சரி, ரைட்.
ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்
ஐயா. ஒண்ணும் இல்லைங்க, என்னோட கருத்து என்னன்னாங்க ஐயா, இப்போ வந்து அம்மா இறந்துட்டாங்க. அம்மா இறக்கறதுக்கு முன்னாடி ஒரு மீட்டிங்ல வந்து அம்மாவே சொன்ன வார்த்தை எதுல சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு பொதுக்குழு மீட்டிங்ல சொன்னாங்க, கழகத்துக்காக சோதனையான காலகட்டங்கள் வந்த போதெல்லாம் திரு பழனிசாமி அவர்கள் கட்சிக்காக உறுதுணையாக இருந்துள்ளார்னு சொல்லி அம்மா ஒரு தடவை சொல்லியிருக்கிறாங்க ஐயா. அதை நானே கேட்டிருக்கிறேன். இப்ப வந்து பாத்தீங்கன்னா நாஞ்சில் சம்பத் இருக்காருல்ல, அவர் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட கட்சியில இருக்க உங்களை மாதிரி வந்து மூத்த நிர்வாகிகள்லாம் பத்தியும் ரொம்ப வந்து அவதூறா பேசியிருந்தாருங்க ஐயா. அதுக்கு கண்டனம் தெரிவிச்சு நானும் பகிரங்கமா ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஏன்னா அவர் வந்து நம்ம ஒரு அதிமுகவுல இருந்து போயிட்டு அன்னைக்கு அதிமுகவை பத்தி ரொம்ப தூக்கி வச்சு பேசிட்டு இன்னைக்கு வந்து நம்ம கழகத்தை பத்தி எவ்வளவு தரக்குறைவா பேச முடியுமோ அதை பேசியிருக்கிறாரு. அதை கண்டிச்சு நான் ஒரு வீடியோ கூட போட்டேங்க ஐயா. நம்ம வந்து மேட்டூர் தொகுதிங்க ஐயா. இவரு எம்பி சந்திரசேகர் இருக்காருங்க இல்லைங்க ஐயா.
ஆமா.
அவரு கூட கூப்பிட்டு பரவாயில்ல கண்ணு நல்லா பேசுனேன், இதுக்கெல்லாம் ஒரு தைரியம் வேணும் அப்படின்னு சொல்லி பாராட்டினாருங்க ஐயா. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நாங்க வந்து கட்சிக்காக என்னைக்குமே உழைக்க ரெடியா இருக்கிறோம். நாங்க வந்து இளைஞர் பட்டாளம், கழகத்தை வந்து ஊக்குவிக்க நாங்க புது ரத்தம்னு சொல்லலாங்க ஐயா. இப்ப நான் என்னோட கருத்து என்னன்னா, இப்ப ஒரு போன வாரம் பாத்தீங்கன்னா தமிழகத்தோட பொருளாதார நிலை ஆண்டு வாரியா நான் பார்த்தேன். 2017, 18, 19, 20 வரைக்கும் பார்த்தேன். இன்னும் 21 வெளியே விடல, 20 வரைக்கும் நான் பார்த்தேங்க ஐயா. இவரு எடப்பாடி பழனிசாமி ஐயா வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் பதவியில உக்காந்ததுக்கு அப்புறமே வருஷம் வருஷம் இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்துக்கும் பாத்தீங்கன்னா ஒரு டார்கெட் வைக்கிறாங்க. இந்த வருஷம் இந்த மாநிலத்துக்கு இத்தனை கோடி வருவாய் இருந்திருக்கணும்னு ஒரு டார்கெட் வைக்கிறாங்க. அந்த டார்கெட் ஒரு அப்ராக்சிமேட்டா ஒரு 1000 கோடி வச்சுக்கோமே. 2017ல ஒரு 1000 கோடி சென்ட்ரல் கவர்மெண்ட் தமிழகத்துக்கு டார்கெட் வச்சிருக்காங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா பர்சன்டேஜ் வந்து வருஷம் வருஷம் உயர்ந்துகிட்டே போய் 2020ல 1000 கோடி வருமானமா தமிழகத்துக்கு பிக்ஸ் பண்ணிருக்காங்கன்னா 2000 கோடி வருவாயா ஈட்டு கொடுத்துருக்காங்க, 2 மடங்கு அதிகமா.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி அமைச்சரா இருந்தாரு. முதலமைச்சர் பதவினா என்ன ஏதுன்னே தெரியாம அந்த சீட்ல போய் உட்கார்ந்து 4 வருஷத்துல தமிழகத்துக்கு வந்து இப்படி ஒரு வருவாய் ஈட்டு கொடுத்ததே வந்து ஒரு பெரிய சாதனையா தான் நான் நினைக்கிறேங்க ஐயா. அது ரெண்டாவது பாத்தீங்கன்னா இப்போ வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல மிகப்பெரிய ஸ்டாலின்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்துல இருந்தே மிகப்பெரிய தலைவர், கலைஞருடைய மகன் அவர். அப்படி இருக்கக்கூடிய ஆளுமைகள் எல்லாம் வந்து தடுத்து நிறுத்தி 4 வருஷம் ஆட்சியை தக்க வைக்கிறதுங்கிறதே ஒரு மிகப்பெரிய விஷயமா தான் நான் நினைக்கிறேன். அப்படி இருந்தும் கடந்த 2096 2006 எலெக்ஷன்ல அதாங்க இப்ப வந்து பாத்தீங்கன்னா நடந்து முடிஞ்ச சட்டமன்ற எலெக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஒரு 69 எம்எல்ஏ கிட்ட வாங்கியிருக்கோம் இல்லைங்களா ஐயா. இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு மிகப்பெரிய கழகத்துக்கு வந்து சோதனையான காலம். ஏன்னா அம்மாங்கிறவங்க அவங்க மிகப்பெரிய ஆளுமை. அப்படி ஒரு ஆளுமையே இல்லாத நம்ம கட்சியை 4 வருஷமா பாதுகாத்து இந்த சட்டமன்ற எலெக்ஷன்ல வந்து இத்தனை சீட்டு வாங்குற அளவுக்கு கட்சியை கொண்டு போயிருக்காங்கிறத எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு திறமசாலியா தான் நான் அவரை பாக்குறேங்க ஐயா.
இல்ல தம்பி, அதாவது ஒரு அரசியல்ல ஒருத்தருடைய திறமை வந்து எப்படி நம்ம கணக்கு பார்ப்போம்னா, இப்ப வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மறைஞ்சிட்டார், இறந்தார்.
ஐயா சொல்லுங்க. சரிங்க ஐயா.
அந்த டயத்துல வந்து ஜானகி அம்மாவும் வந்தாங்க, அம்மாவும் வந்தாங்க, ஜெயலலிதா அம்மாவும் வந்தாங்க.
ஆமாங்க ஐயா. சரிங்க ஐயா.
அப்ப வந்து ஜா ஜேன்னு ரெண்டு அணியா வந்து கட்சி பிரிஞ்சு நின்னது.
ஆமாங்க ஆமாங்க ஐயா.
ஜெயலலிதா அம்மா பக்கம் வந்து 27 சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்று 23% வாக்குகளை பெற்றாங்க.
சரிங்க ஐயா.
ஜானகி அம்மா பக்கம் ஒரு சட்டமன்ற உறுப்பினரை பெற்று 11% வாக்குகளை பெற்றாங்க. அப்ப அந்த அணிகள் இணைகிற பொழுது வந்து ஜெயலலிதா அம்மா வந்து பொதுச் செயலாளராக உருவெடுக்கப்பட்டார்.
ம். சரிங்க ஐயா.
நம்ம நடத்துறது வந்து அரசாங்கத்தை நடத்துறது ஆளுகிற கட்சி, அந்த கட்சி ஆட்சிக்கு வரணும்.
சரிங்க.
அதுதான் ஒருவருடைய சாமர்த்தியத்துக்கு அடையாளம், எடுத்துக்காட்டு. இப்ப ஒண்ணுமே இல்லை, ஆனந்த நாளைக்கு கூப்பிட்டு முதலமைச்சர் பதவியில உட்கார வச்சா ஒவ்வொரு எம்எல்ஏவையும் கூப்பிட்டு, ஏப்பா நீ மாசம் ஒரு 25 லட்சம் ரூபாய் வாங்கிக்கப்பா அப்படின்னு சொன்னோம்னா நிச்சயமா நீங்க இதுல ஜார்க்கண்ட்ல ஒருத்தர் இருந்தார், மது கோடான்னு ஒருத்தர் இருந்தார்.
சரிங்க ஐயா.
மது கோடா, நீங்க போய் இதுல நெட்ல கூகுள் பண்ணி பாருங்க, மது கோடா ஜார்க்கண்ட்ல.
சரிங்க. மதுகோடா. சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
அவர் வந்து சுயேட்சையை ஜெயிச்ச ஒரே எம்எல்ஏ, சுயேட்சை, அவர் கூட எந்த எம்எல்ஏவுமே இல்லை.
ஆ, ஆ. ஆ, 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 ஆ.
ஆனா அந்த முதலமைச்சரா இருந்து 5 வருஷம் முழுமையா ஆட்சி நடத்தினார்.
ஓ! ஒரே எம்எல்ஏ.
ஆமா, அப்ப ஒரு நல்ல அரசியல் தலைவருக்கு அடையாளம் என்னன்னா, ஒன்று அந்த இயக்கத்தை வழி நடத்தணும், இரண்டு அந்த இயக்கத்தை வெற்றி பெற வைக்கணும், மூன்று அரசாங்கம் நடத்துறது.
சரிங்க ஐயா. அதாங்க. கண்டிப்பா, கண்டிப்பாங்க ஐயா.
அரசாங்கம் நடத்துறதுங்கிறது மிக சுலபமான வேலை, ஏன்னா அது சிஸ்டம் நடந்துரும். அதே மாதிரி வருமானத்துக்கு இது வந்து வியாபாரம் அல்ல. நீங்க வந்து போன வருஷத்தை டார்கெட் இந்த வருஷம் ரீச் பண்ணிட்டாருங்கிறது, இது வந்து அரசியல்வாதிகள் வந்து கொள்கை முடிவுகள் தான் எடுக்கிறாங்க, அதிகாரிகள் தான் இந்த அரசாங்கத்தை நடத்துறாங்க.
இந்த அரசாங்கத்தை நடத்துறவங்க அந்த அதிகாரிகள் தான். அப்ப போன வருஷம் தமிழ்நாட்டு வருமானம் என்ன அப்படிங்கிறதுல இருந்து 5% 10%ங்கிறது கூடுதலாக அடுத்தடுத்த வருஷங்கள்ல அது வந்து வரும். மத்திய அரசாங்கம் எஸ்டிமேட் பண்ற பொழுது அந்த எஸ்டிமேட் அடுத்த வருஷம் வந்துருச்சு அப்படிங்கிறது சாதனை அல்ல. ஏன்னா அந்த முதலமைச்சர் பதவிங்கிறது ஒரு அதிகாரியினுடைய பதவி அல்ல. இந்த கலெக்டர் இருக்கிற பொழுது நான் செஞ்சார் அப்படிங்கிறது அல்ல.
ம். ம்.
ஒரு முதலமைச்சர் அப்படிங்கிறவரு மீண்டும் அவர் சார்ந்த கட்சியை மீண்டும் ஆளுகிற கட்சியாக கொண்டு வந்தாரா?
ம். ம்.
ஒண்ணு. போன முறை நம்ம ஆட்சியை இழந்ததுக்கு காரணமே பாட்டாளி மக்கள் கட்சியில திரு ராம்தாஸ் அவர்கள் பேச்ச கேட்டு 10.5% இடஒதுக்கீட தேர்தலுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னால கொடுத்தாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க. ம்.
இன்றைக்கு அது வந்து நீதிமன்றத்திலையும் அதை வந்து ரத்து செஞ்சுட்டாங்க.
ஆமா.
அதனால என்ன ஆச்சுன்னா ஒரு அது வந்து கிட்டத்தட்ட எல்லா அதிமுக இருக்கிறவங்க கூட மாற்று சமுதாயத்தை சார்ந்தவர்கள்ட்ட ஒரு எதிர்ப்புணர்வு வந்துருச்சு.
ரத்து பண்ணிட்டாங்க. உச்ச நீதிமன்றத்துல ரத்து பண்ணிட்டாங்க.
அது வந்து ஒட்டு மொத்தமா வந்து நெகட்டிவா போயிடுச்சு.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
இது ஒன்று. ரெண்டாவது பாத்தீங்கன்னா அம்மா அவர்கள் காலத்துல ஜாஜே அணியில அந்த எம்ஜிஆருக்கு பிறகு ஏற்பட்ட பிளவுகள்ல R M Veerappan, Kalimuthu, Ponnaiyan, PH Pandian எவ்வளவோ பேர் வந்து இந்த தலைமை ஏத்துக்க ஜாஜே அணிகள் இணைப்பை ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொல்லி எதிர்த்து விலகி போயிட்டாங்க. ஆனா அம்மா என்ன சொன்னாங்கன்னா எல்லாரையும் பிடிச்சு கொண்டு வந்து அந்த கட்சியை அந்த 91 to 96 காலகட்டங்கள்ல வலிமைப்படுத்தினாங்க. அந்த இயக்கம் வலிமைப்படுத்தினாங்க. இதையும் தாண்டி அம்மா அவர்கள் காலத்துல ஒரு 10% பேர் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு கட்சிக்கு போயிருப்பாங்க, அரசியல் இருந்து ஒதுங்கி இருப்பாங்க. ஆனா குறைந்தது ஒரு 20% பேர் புதுசா அந்த இளம் பெண்கள் பாசறை, அந்த இளைஞர்கள், பெண்கள், அந்த வாக்கு வங்கி வந்து ஒரு 20% வந்தது. அதனால நமக்கு அந்த வாக்கு வங்கி வந்து குறைஞ்சது.
பலம்
நமக்கு 10 மைனஸ்னா 20 பிளஸ் சரியா.
20 பிளஸ் தான் இருக்குது. கரெக்ட் தாங்க.
இப்ப அம்மா மறைவுக்கு பின்னால எடப்பாடி பழனிசாமி வந்ததுக்கு பின்னால என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாமே மைனஸ். புதுசா எடப்பாடி பழனிசாமி வந்திருக்கார்,
ஒருதலை பட்சமா போயிருது. ஒருதலை பட்சமா போயிருது.
அதாவது எல்லாமே நெகட்டிவா இருந்த வாக்கு வங்கி செதறடிச்சு வெளியில போயிருக்குதே ஒழிய புதுசா அதிமுகவுக்கு ஒரு பலம் வந்திருக்குதுங்க.
ம்.
இப்ப நம்ம கூட நீங்க பேசும் பொழுது பார்த்திருப்பீங்க, எவ்வளவு இளைஞர்கள் 10ஆம் கிளாஸ் படிக்கிறாங்க, +2 படிக்கிறாங்க, டிகிரி ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறாங்க, செகண்ட் இயர் படிக்கிறாங்க, பாலிடெக்னிக் படிக்கிறாங்க, 17 வயசு படிக்கிறங்க, ஐடி கம்பெனியில வேலை செய்யறாங்க.
ஆ. ஆமாங்க. பாத்துருக்கேன், பாத்துருக்கேன். ம். ம். ம்.
இந்த மாதிரி எல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து எதுவுமே வர எடப்பாடி பழனிசாமிக்கு வரல.
ஆ. ம். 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 ம்.
புது வரவு அப்படிங்கிறது 0.
ம். ம். ம்.
மைனஸ்ல போயிட்டு இருக்கு.
இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வெளியில போயிட்டாங்க, ஒதுங்கிட்டாங்க.
அதான் அதாங்க.
பல பேர் பார்த்தீங்கன்னா இல்லைங்க அது இவரு பண்றது சரியில்லைங்க, எனக்கு பிடிக்கல, நான் ஒதுங்கிக்கிறேங்க அப்படின்னு சொல்லி ஒதுங்கி போயிட்டாங்க.
ம்.
அதுக்கு ஒரு நல்ல அடையாளம் பார்த்தீங்கன்னா மெட்ராஸ், திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர் அப்படி ஒரு பெல்ட் எடுத்தீங்கன்னா 129 தொகுதி இருக்கு.
ம். சரி.
234 தொகுதியில 129 தொகுதியில் இருக்கு.
ம். 29.
அந்த 129 தொகுதியில அதிமுக ஜெயிச்சது வெறும் 19 தான். வெறும் 19 தான்.
கொங்கு மாவட்டங்களை விட்டு மத்த சைடு ரொம்ப அடி வாங்கிருச்சு.
அதாவது சாதிய அரசியல் செய்து விட்டார்.
ம்.
இப்ப நீங்க வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல பாத்தீங்கன்னா மெட்ராஸ்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரே மாதிரி இருக்கும்.
ம், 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 ம்.
சாதிகளுக்கும் மதங்களுக்கும் அப்பாற்பட்டதாக இருக்கும்.
புரியுதுங்க ஐயா.
ஆனா இவர் காலத்துல வந்து அப்படி இல்லை. சாதிகளுடைய தாக்கம் வந்து மிக அதிகமாக சாதிய அரசியலை வந்து செஞ்சுட்டார்.
அதிகமாயிருச்சு. ம்.
அடுத்து அம்மா அவர்கள் காலத்துல என்ன பண்ணாங்க, மோடியா லேடியா அப்படின்னு சொல்லி 2014 தேர்தலை சந்திச்சாங்க.
ஆமாங்க, ஆமாங்க. எம்பி எலெக்ஷன்.
2016ல என்ன பண்ணாங்க, பிஜேபி விஜயகாந்த் எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி, திமுக ஒரு கூட்டணி, இந்த ரெண்டுக்கு நடுவுல தனிச்சு அதிமுக நின்று ஜெயிச்சாங்க.
ஆமா, தனித்து நின்னாங்க. ம்.
ஆனா இன்னைக்கு அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பிஜேபி என்ன சொல்றாங்களோ, இப்ப நீ இவ்வளவு சொல்ற இல்லையா எடப்பாடி பழனிசாமிய, நாளைக்கு காலையில அவரை வந்து ஒரு வார்த்தை மோடிக்கு எதிராக பேச சொல்லி பார்க்கலாம்.
ஆமாங்க. ஆமாங்க ஐயா.
இப்ப கூட அந்த
கண்டிப்பா பேச மாட்டாங்க ஐயா.
அமித்ஷா வந்து இந்தியை பத்தி பேசியிருக்காரு, ஆங்கிலத்துக்கு மாற்றாக இந்தி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு ஒருத்தர் எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேக்குறாங்க. இவர் என்ன சொல்றாரு, நான் அதை பத்தி சரியா பாக்கலைங்க, நான் பார்த்துட்டு அப்புறமா சொல்றேங்க அப்படின்னு சொல்லி உடனே என்ன கமெண்ட் போடுறான், ஏ எத்தனை கேசப்பா வச்சிருக்கிறீங்க, இப்படி பயந்து நடுங்குறீங்க அப்படின்னு.
ம், ம். ம். சரிங்க ஐயா. ம். ம், ம்.
அம்மா மேல நிறைய கேஸ் இருந்தது. ஆனா தன் மேல இருக்கிற வழக்குகளுக்காக எந்த காலத்திலையும் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட அவர் சரணடையல.
ம். காம்ப்ரமைஸ் ஆகல.
ஆனா இங்க என்னன்னா, நான் மட்டும் இல்லைங்க, எங்க மந்திரிங்க மட்டும் இல்லைங்க, எங்க ஒட்டுமொத்த கட்சியை உங்ககிட்ட அடமானம் வச்சிடுறேங்க.
ம். ம். ம்.
பிஜேபி கொள்கை என்னவோ அதுதானுங்க எங்க கொள்கை, நீங்க என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அதுதானுங்க எங்க முடிவு என்று ஒட்டுமொத்த அதிமுகவை கொண்டு போய் சரணாகதி அடைய வச்சுட்டாங்க.
ம். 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 ம்.
அப்ப அடுத்த முறை நீங்க வந்து போன முறை வந்து சட்டமன்ற தேர்தலில் நம்ம அந்த 60 சீட்டு பிடிச்சிருக்கலாம்.
ம். ம்.
ஆனா அடுத்த முறை அது வந்து போன முறை பிடிச்சதுக்கு இன்னொரு காரணம், இவங்க நிறைய பணம் சம்பாதிச்சிருந்தாங்க.
ஆமாங்க ஐயா.
ஒரு எம்எல்ஏ தொகுதிக்கு 25ல இருந்து 30 கோடி செலவு பண்ணாங்க. ஒரு ஓட்டுக்கு 2000ல இருந்து 3000க்கு 1 லட்சம் ஓட்டுகளுக்கு பூரா வந்து கொடுத்தாங்க. அது எப்படி சாத்தியமாச்சுன்னா, ஆட்சியில இருந்ததுனால நிறைய பணம் சம்பாதிச்சதுனால அது சாத்தியமாச்சு. ஆனா எதிர்கட்சி அரசியல் அப்படிங்கிறது அப்படி இல்லை.
செலவு முடிஞ்சுச்சு.
அம்மா வந்து ஒரு ரவுண்டு விட்டா கூட அடுத்த ரவுண்ட்ல ஆட்சியை பிடிச்சிருவாங்க.
ம்.
இன்னும் சொல்ல போனா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல தொடர்ந்து எல்லா தேர்தலையும் அதிமுக வந்து ஜெயிச்சது.
அதாங்கய்யா. ம்.
அதனால எடப்பாடி பழனிசாமி என்கிற அந்த ஒரு தனி மனிதரால் இந்த இயக்கம் இல்லை.
ம்.
அப்ப அதே மாதிரி நீங்க சொன்னீங்க எடப்பாடி பழனிசாமி பத்தி அம்மா பேசுனாங்க ஒரு கூட்டத்துலன்னு, எல்லார பத்தி அப்படித்தான் பேசுவாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பாங்கய்யா. ஆமாங்க.
சேடப்பட்டி முத்தையாவை பத்தி அவர் பொண்ணு கல்யாணத்துல அம்மா பேசுனாங்க.
சரி.
நான் நாவலர் அவர்களுக்கு சொல்லுகிறேன், நாவலரே, விசுவாசம் என்ற வார்த்தைக்கு தமிழ் அகராதியில் சேடப்பட்டி முத்தையா என்று எழுதுங்கள்.
ம், ம். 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 ம்.
இதை நான் ஒரு டிவியில் கூட சொல்லியிருக்கேன்.
<laughs> சரிங்க, சரி.
நான் நாவலரை கேட்டுக்கொள்கிறேன், விசுவாசம் என்ற வார்த்தைக்கு சேடப்பட்டி முத்தையா என்று அகராதியில் எழுதுங்கள்னு சொன்னாங்க.
ம், ம். ம்.
அதெல்லாம் நம்ம வந்து இந்த பழங்கஞ்சி இதெல்லாம் வந்து நம்ம எதிர்காலத்துக்கு வந்து உதவாது.
ம், ம். <laughs>
இப்ப எல்லோரையும் ஒருங்கிணைத்து ஒன்றுபட்ட அதிமுகவாக உருவாக்கி தொண்டர்களால, இப்ப நீங்க சொல்ற அவ்வளவு பலம் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
அதான். ம். ம், ம். ம்.
அப்ப அவ்வளவு பலம் இருக்கிற ஆளு வாங்கப்பா தொண்டர்களால ஒரு தேர்தலை வைங்க, நானும் நிக்கிறேன், எவன் என்ன எதிர்த்து நிக்கிறீங்களோ நில்லுங்க பாத்திரலான்னு வச்சு எடுக்கலாம்ல.
சரிங்க. ம். ம்.
அது எதுக்கு கட்சி ஆபீஸ்ல எவன்?
தாராளமா. ஐயா, உண்மையிலே தொண்டர்கள் தேர்ந்தெடுக்கிறதா சரியா இருக்குங்க ஐயா.
அப்ப ஏன் கட்சி ஆபீஸ்க்குள்ள நான் யாரையும் விடமாட்டேன், உள்ள யாராவது வந்து மனு கேட்டு வாங்கினா அடிப்பேன் அப்படிங்கிறதுக்கெல்லாம் அப்ப உங்களுக்கு நம்பிக்கை இல்லையே.
தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு. ம்.
உங்களுக்கு நீங்க சொல்ற அந்த நம்பிக்கை எடப்பாடி பழனிசாமி இருந்ததுன்னா,
இல்ல, அது சொன்ன மாரி அது வந்து அந்த மாரி வந்து சொன்னா அது கட்சிக்கு வந்து சொல்லுங்க ஐயா.
இப்ப எம்ஜிஆர் காலத்திலயோ அம்மா காலத்திலயோ யார் வேணாலும் வாங்கி மனு செய்யலாம்னு தான் வச்சிருந்தாங்க. ஆனா யாரும் செய்யல. இவங்க என்ன செய்யறாங்க, ஒரு நாளைக்கு முன்னாடி அறிவிச்சுட்டு அடுத்த நாள் வந்து ரவுடி பூரா வந்து தலைமை கழகத்தை சுத்தி நிறுத்தி யாருமே உள்ள வரக்கூடாது, யாரும் அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நடத்துறதுக்கு பேரா உள்கட்சி ஜனநாயகம்.
ஆமா. அதாங்கய்யா.
அதனால
அது ஜனநாயகம் இல்லைங்கய்யா.
பல குறைபாடுகள் இதெல்லாம் என்னன்னா, இதையெல்லாம் நம்ம சரி பண்ணினா தான் அடுத்து இப்ப 2004ல நீங்க அந்த 2024ல இன்னைக்கு வைக்கிற பெட்ரோல் டீசல் கேஸ் இந்த விலைவாசி உயர்வுக்கு பிஜேபி கூட்டணியில இருந்தால் ஒரு பய ஓட்டு போடுவான்னு நினைக்கிறீங்க? சொல்லுங்க, நீங்க போடுவீங்களா இந்த பெட்ரோல் டீசல் கேஸ்?
ஐயா உண்மையிலேயே என்னோட மனசுக்கு போன தடவையே பாட்டாளிய வந்து கட்சிக்குள்ள இணைச்சது ஓகே. ஆனா வந்து அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது மிகப்பெரிய தவறுங்க ஐயா. ரெண்டாவது பிஜேபி கூட இணக்கமா போறது தமிழகத்துக்கே ஆபத்து. அது வந்து நான் உண்மையிலேயே நான் ஒத்துக்கிறேங்க. அதெல்லாம் நான் மாற்று கருத்தே இல்லைங்க ஐயா. ஆனா இருந்தாலும் இதை வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு உங்களை நான் கூகுள்ல சர்ச் பண்ணி பார்த்தேன்.
ஆமா.
25 வயசுல நீங்க எம்எல்ஏ இருக்கிறீங்க. ஒரு 25 வயசுல நீங்க வந்து எம்ஜிஆர் ஐயா இருக்கும் போதே நீங்க எம்எல்ஏ இருக்கிறீங்க. அதனால வந்து உங்களுக்கு வந்து கட்சியை பத்தி ஆரம்ப காலகட்டத்திலே உங்களுக்கு பத்தி A to Z உங்களுக்கு எல்லாமே தெரியும். உங்களை மாதிரி மூத்த கழகத்துக்காக உண்மையா இருக்கிறவங்க மூத்த ஆளுங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு மீட்டிங் அமைச்சு உங்களுக்குள்ள தேர்ந்தெடுத்து ஒரு நல்ல முடிவா எடுத்து நீங்க தொண்டர்களுக்கு சொல்லுங்க.
இல்ல அவரு
ஏன்னா வந்து இப்ப தலைமை வந்து எப்படி இருக்குது என்னங்கிறதே சொல்றேன். இப்ப ஒரு யார் யாரு எல்லாரும் ஒரு பக்கம், அந்த பக்கம் மதுரை சைடு ஒரு கருத்து, இந்த பக்கம் கொங்கு மாவட்டங்கள்லாம் ஒரு கருத்து, அப்படி இருக்கிறதுனால எல்லாருமே வந்து ஒரு குழப்ப நிலையில தான் இருக்கிறாங்க ஐயா. உண்மையா தான் நான் சொல்றேன் நான்.
இல்ல இப்ப நம்ம நிகழ்ச்சியில பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 170, இன்னைக்கு நடக்கிறது நம்ம 175வது நிகழ்ச்சி. 1ல இருந்து 175 வரைக்கும் நமக்கு இருக்கு.
ஆமாங்க ஐயா.
என்னோட ஃபேஸ்புக்ல இருக்கு, யூடியூப்ல இருக்குது, போட்டு பாருங்க.
சரிங்க. ம், ம்.
தமிழ்நாட்டுல பட்டி தொட்டி எல்லாம் எல்லா தொகுதியில இருந்து வந்திருப்பாங்க.
சரிங்க ஐயா.
இது கொங்கு பெல்ட்ல இருந்து வந்தாங்க.
ம், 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 ம். இது எனக்கு ரெண்டாவது மீட்டிங் இது எனக்கு.
இல்ல 175 மீட்டிங்ல கிட்டத்தட்ட நாம 1.5 வருஷமா நடத்திட்டு இருக்கோம்.
ம். சரிங்க, சரிங்க.
175ன்னா கிட்டத்தட்ட 90 வாரம் ஆக போகுது, 85 வாரம் தாண்டிடுச்சு. ஒரு வருஷத்துக்கு 52 வாரம் தான். இப்போ 1.75 வருஷம் ஆயிடுச்சு.
சரிங்க.
அப்ப தமிழ்நாட்டுல எல்லா பகுதியில இருந்து வந்திருப்பாங்க. தஞ்சாவூர்ல இருந்து வந்திருப்பாங்க, திருநெல்வேலியில இருந்து வந்திருப்பாங்க, கன்னியாகுமரியில இருந்து வந்திருப்பாங்க, மெட்ராஸ்ல இருந்து வந்திருப்பாங்க, கடலூர்ல இருந்து வந்திருப்பாங்க, எல்லா பகுதியில இருந்து வந்திருப்பாங்க.
ம். ம், ம், ம். ம்.
அப்ப கட்சிங்கிறது சாதிக்கும் மதத்துக்கும் அப்பாற்பட்டதா இருக்கணும்.
அதான். ம். அப்பாற்பட்டு.
தலைவர்கள் அப்படிங்கிறவங்க லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் அப்பாற்பட்டவர்களாக இருக்கணும்.
ம், ம்.
இந்த கட்சி எம்ஜிஆரால திமுக குடும்ப ஆட்சிக்கு எதிராக, திமுக கருணாநிதி அவர்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களது லஞ்ச லாவண்யமான ஆட்சி முறைக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. அப்ப இதனுடைய அந்த அஸ்திவாரம் என்னவோ அந்த அஸ்திவாரத்தை பலப்படுத்தி இந்த கட்சியை அந்த வழியில கொண்டு போனாதான் வலிமையா வந்து வரும். இல்லாம சும்மா ஒரு கொஞ்ச நாள் உட்கார்ந்து ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 4 வருஷம் சோ காட்டலாம். ஆனா அது திரும்ப வந்து நிக்காது, திரும்ப நிக்காது.
நிக்காது, நிக்காது.
அப்ப இது நிக்க. இப்ப நீங்க திமுக 10 வருஷம் போராடி திருப்பி ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்கல்ல, 10 வருஷம் இருக்கு.
ஆமாங்க ஐயா.
இப்ப அந்த மாதிரி வந்து இருந்து நம்ம வலிமையா கொண்டு வரணும்னா அதுக்கு உரிய ஒரு வலிமையான ஒரு கட்சியை வந்து நம்ம வந்து கட்டுப்படுத்தி வைக்கணும் இல்லையா? அது வந்து இவங்க செய்யல. அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம்னா, யாரு வேணாலும் தலைவரா இருங்க, தொண்டர்களால்தான் தலைமை தேர்ந்தெடுக்கப்படணும்.
ம். ம், ம், ம்.
அமித்ஷாவும் மோடியும் யார் அதிமுகவுக்கு தலைமை என்று நிர்ணயிக்க கூடாது.
ம். ம்.
சாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு இருக்கணும்.
ம்.
பிஜேபியோட நம்ம கூட்டணி வேண்டாம்.
கண்டிப்பா.
லஞ்சம் ஊழலுக்கு அப்பாற்பட்ட தலைமையாக இருக்கணும்.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
இது இருந்தா தான் அடுத்து எந்த தேர்தல் வந்தாலும், எவ்வளவு முறை தேர்தல் வந்தாலும் வெல்லுகிற கட்சியாக, ஆளுகிற கட்சியாக அதிமுக இருக்கும். நம்ம அதை நோக்கி பயணிப்போம். நம்மளுக்கு வந்து எந்த ஒரு தனி மனிதர்கள் மேல அவர்களை சார்ந்தும் நம்ம இயங்குறது இல்லை, யார் மேலையும் நமக்கு வந்து கால் புணர்ச்சியும் கிடையாது. அதனால நமக்கு வந்து எம்ஜிஆர், அம்மா, அதிமுக, ரெட்டலை சின்னம், 1.5 கோடி தொண்டர்கள், இதை கரெக்டா வலிமையா அடிமட்டத்துல இருந்து நம்ம கட்டமைச்சிட்டு வந்தோம்னாலே கட்சி வந்து இன்னும் 1-2 வருஷத்துல நம்மால வலிமையா கொண்டு வந்துட முடியும்.
ஆமா.
அதை நோக்கி நம்ம பயணிப்போம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாங்க ஐயா.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.